Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம சஷ்டி முருகன் மந்திரம் வழிபாடு இதைத்தான் பார்க்க போகிறோம். சஷ்டி அன்று இந்த மந்திரத்தை சொன்னால் எதிலும் எப்பொழுதும் காரிய வெற்றி உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே சஷ்டி அன்று முருகரிடம் வேண்டிக் கொண்டு நம்ம என்ன வரம் கேட்டாலும் முருகர் வந்து தந்து விடுவார். நீங்கள் ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் அடிமேல் அடி விழுந்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு காரியமும் நம்மளுக்கு வந்து வெற்றி பெறாது. தடை தடங்கல்கள் இந்த மாதிரியே காரிய சித்தி உங்களுக்கு வந்து கிடைக்காது. இந்த மாதிரி வாழ்க்கையில் அடுத்தடுத்து தொடர் தோல்விகளால் துவண்டு போயிருப்பவர்கள் கண்டிப்பாக சஷ்டி அன்று இந்த முருகர் மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி மேல் வெற்றி வந்து குவிய ஆரம்பித்துவிடும். அதுபோல் சொத்து பிரச்சனை, நிலத்தகராறு அல்லது சொத்து வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும், இந்த மாதிரியான உங்களது அனைத்து ஆசைகளையுமே இந்த ஒரே ஒரு மந்திரம் வந்து நிறைவேற்றி கொடுக்கும். அந்த மந்திரம் என்ன அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேட்ட வரத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த அற்புதமான இந்த காரிய சித்தி மந்திரத்தை நீங்கள் வந்து சஷ்டி அன்று தான் சொல்லணும் அப்படின்றது கிடையாது. முருகருக்கு உகந்த செவ்வாய்க்கிழமை சொல்லலாம், வெள்ளிக்கிழமை சொல்லலாம். தினம்தோறும் காலை ஒரு ஐந்து நிமிடம், மாலை ஒரு ஐந்து நிமிடம் இந்த அற்புதமான மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லலாம். என்ன உங்களுக்கு வந்து நடக்கணுமோ, எந்த காரியம் வந்து வெற்றியடைய வேண்டுமோ அந்த ஒரு காரியத்தை உங்கள் மனதில் வந்து நிலைநிறுத்தி கொண்டு முருகப்பெருமானிடம் மனம் முருகி இந்த ஒரு மந்திரத்தை தொடர்ந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. நிச்சயமாக கூடிய விரைவில் அந்த காரியத்தை உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார் முருகப்பெருமான். இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த சஷ்டி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை மதியம் ஆரம்பித்து இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் வரைக்கும் இந்த சஷ்டி திதி வந்து இருக்கின்றது. ஆனால் முழுமையான அந்த சஷ்டி என்றைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தான் சஷ்டி. அப்போ இந்த மந்திரத்தை நீங்கள் சனிக்கிழமை மதியத்திலிருந்து எப்பொழுது வேண்டுமானாலும் சொல்லலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் சொல்லலாம். உங்களுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் அடிமேல் அடி விழுந்துக்கிட்டே இருக்குது, என்ன செய்கிறது அப்படின்னே தெரியலை, யாருக்கிட்ட போய் உதவி கேட்கணும்னு உங்களுக்கு தெரியலை, ஒரு அடி ஏறுனா பத்தடி கீழே இறங்குது சறுக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வாங்க. அந்த சறுக்கல்கள், தடைகள், தடங்கல்கள் அனைத்தையும் சுக்குநூறாக்கி உங்களுக்கு வந்து அந்த காரியத்தை வெற்றியடைய செய்வ செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். அந்த மந்திரம் என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அற்புதமான காரிய சித்தி தரும் முருகன் மந்திரம். ஓம் மங்கள கார்த்திகேயா சரவண பவா ஹ்ரீம் காரிய சித்தி தராய நமோ நம. இதுதான் வந்து அந்த அற்புதமான காரிய சித்தி முருகர் மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து எப்பொழுது வேண்டுமானாலும் சொல்லலாம்.
உங்கள் காரிய தடைகள் எதுக்கெடுத்தாலும் ஒரு முட்டுக்கட்டை விழுகுது வாழ்க்கையில் அப்படின்னா இதை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரம், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. உங்களுடைய அந்த துரதிருஷ்டத்தை அனைத்தையும் அதை வந்து போக்கி அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொண்டு வர கொண்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல் படைத்த இந்த மந்திரத்தை நீங்கள் முருகரை மனமாற நீங்கள் வந்து வழிபட்டு தினமுமே இதை வந்து சொல்லலாம். இந்த சஷ்டியில் சொல்லும் பொழுது இன்னுமே விசேஷம். அல்லது நீங்கள் சஷ்டியில் சொல்ல ஆரம்பிக்கலாம். இந்த ஒரு அற்புதமான மந்திரத்தை சஷ்டியில் ஒரு தீபத்தை ஏற்றி நீங்கள் வந்து முருகருக்கு வந்து வீட்டில் வந்து வழிபட்டு கொண்டே நீங்கள் வந்து இதை ஆரம்பிக்கலாம். அல்லது முருகர் ஆலயத்திற்கு சென்று சஷ்டி அன்றைக்கு அன்று அந்த பூஜையெல்லாம் கலந்து கொண்டு விட்டு அங்கே அமர்ந்து நீங்கள் ஒரு ஐந்து நிமிடம் கண்களை மூடி முருகரை வந்து மனதில் நினைத்து, முருகா எனக்கு இருக்கக்கூடிய அந்த தடை தடங்கல்கள் அனைத்தையும் போக்குங்க, இந்த ஒரு காரியத்தை வந்து நான் பல வருடங்களாக முயற்சி செய்து கொண்டே இருக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து அது தோல்வியில்தான் முடிகின்றது, நீங்கள் வந்து எனக்கு அந்த காரியத்தை முடித்து கொடுங்கள், அல்லது எனக்கு சொந்த வீடு வேண்டும், அந்த முயற்சியை நீங்கள் வந்து வெற்றியாக்கி கொடுங்கள். அந்த மாதிரி உங்களுடைய என்ன ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் அதை வைத்து இந்த ஒரு முருகர் மந்திரத்தை சொல்லுங்க. இது வந்து திருமணம், குழந்தை வரம், இந்த மாதிரி வேலை கிடைப்பதற்கு எதற்கு வேண்டுமானாலும் நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து மனதில் நினைத்து ஒரு வேண்டுதலை நினைத்து கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது அதை வந்து முருகப்பெருமான் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். காரிய சித்தி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். முருகனின் அருள் கடாட்சமும் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். சஷ்டி அன்று விரதம் இருந்தும் இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லலாம். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.